வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நாம எந்த வம்பு தும்புக்கும் போறதில்ல, யாருடைய பிரச்சனைகளையும் தலையிடுறதில்ல. ஆனா நமக்கு மட்டும் ஏன்டா கடவுளே இத்தனை எதிரிகள் இருக்காங்க அப்படின்னு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, இதுக்கு மேல தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, உங்களோட வெற்றிக்கு துணை நிக்கிறது வேணா உங்களுடைய நண்பர்களா இருக்கலாம். ஆனா உங்களுடைய வெற்றிக்கு காரணம் உங்களுடைய எதிரிகளா தான் இருப்பாங்க. ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். நீங்க ஒரு இடத்துல முயற்சி பண்றீங்க, ஒரு விஷயத்துக்காக போராடுறீங்க, உங்களை சுத்தி யாருமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே இருக்காதுங்க. உங்களை சுத்தி 4 பேர் நின்னுக்கிட்டு உன்னாலலாம் முடியாது அப்படின்னு சொன்னாங்கன்னா தான் நாம முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ள வருங்க. அடுத்தவங்க நம்மள உதாசீனப்படுத்துறாங்க, ரொம்ப கேவலமா நினைக்கிறாங்க, ஓ இந்த விட்டுட்டு தான் நம்ம போயிடலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட உங்க மனசுல வரலாம். ஆனா அந்த எண்ணத்தை அப்படியே தூக்கி குப்பையில போட்டுட்டு உங்க மனசுக்குள்ள இவன் எவன் ஒருத்தன் நம்மளை கிண்டல் பண்ணானோ அவனே நம்மள மறுபடியும் நினைச்சு பார்க்கணும், வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும் அப்படின்னு நினைச்சு பார்க்கிற அளவுக்கு வாழ்க்கையில நாம ஜெயிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு வைராக்கியத்தை மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில உங்களை விட பெருசா வேற யாராலையும் ஜெயிக்க முடியாதுங்க. நீங்க எதை செஞ்சாலும் சில பேரு உங்களை மட்டம் தட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன், நீங்க உயர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களே கைத்தட்டி உங்களை பாராட்டுவாங்க. இது நரம்பில்லாத நாக்குங்க, 4 விதமா பேசிக்கிட்டே இருக்கும். சோ நீங்க வாழ்ந்தாலும் இந்த உலகம் பேசும், நீங்க தாழ்ந்தாலும் பேசுங்க. எது நடந்தாலும் நீங்க உங்க வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டே இருங்க. விமர்சிக்கிறவங்களை விட்டுடுங்க. ஏன் சொல்றேன்னா, அவங்களுக்கு பாதையும் கிடையாது, பயணமும் கிடையாதுங்க. அவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா ஏதாவது ஒரு குறை உங்களை பத்தி சொல்லிக்கிட்டே இருக்கும், இருந்துகிட்டே இருக்கணும். அதுதான் அவங்களோட வேலை. சோ அவங்களுடைய வேலைய அவங்க சிறப்பா செய்யட்டும் அப்படின்னு விட்டுருங்க. நீங்க உங்களுடைய பாதைய, பயணத்தை மட்டும் தொடர்ந்துகிட்டு போய்கிட்டே இருங்க. அடுத்தவங்களை பத்தி திரும்பி பார்க்காதீங்க. அப்படி திரும்பி பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லி உங்க காலை புடிச்சு இழுத்து விடுறதுக்கு நிறைய பேர் இங்க ரெடியா இருப்பாங்க. சோ உங்க வாழ்க்கைய நீங்க தான் பாத்துக்கணும், ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. உங்களால முடியாது அப்படின்னு ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து சொல்றாங்க அப்படின்னா தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க உங்களுடைய வளர்ச்சிய தடுக்க பாக்குறாங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். சோ அவன் எப்படி வேணாலும் சொல்லிட்டு போகட்டும். ஒரு விஷயத்த நீ கரெக்டா பண்றீங்க அப்படின்னா உன்னாலாம் முடியாது, நீ ஏன் தேவையில்லாத இதுல நீ டைம் வேஸ்ட் பண்ற அப்படின்னு ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்க அதை விட்டுறாதீங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க சரியா ஒரு விஷயத்த பண்றீங்க அப்படின்னு பொறாமையில வந்து சொல்றாங்க, ஒருவேளை நீங்க வளர்ந்துட்டீங்கன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஆத்திரத்துல வந்து சொல்றாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதெல்லாம் கண்டுக்காதீங்க. யாராவது உங்களால முடியாது அப்படின்னு சொன்னா நீங்க நம்ப வேண்டியது அடுத்தவங்களை கிடையாது, நீங்க நம்ப வேண்டியது உங்களை தானே தவிர அடுத்தவங்களை கிடையாது. ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஒரு தடவை நீங்க தோத்துட்டீங்க அப்படின்னா தயவு செஞ்சு முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. மறுபடி மறுபடியும் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கும் போதுதான் வெற்றிக்கான சரியான பாதையை உங்களால கண்டுபிடிக்க முடியும். நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு விஷயத்த ஒரு தடவை நீங்க செஞ்சுட்டு அது நம்மளுக்கு சரியா வரலப்பா, இதெல்லாம் நம்மளுக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு விட்டுட்டு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், வேற யாராவது ஒருத்தர் உங்களால முடியாதுன்னு விட்ட விஷயத்த அவங்க சாதிச்சுட்டு போயிருப்பாங்க. சோ அப்பதான் நீங்க யோசிப்பீங்க, இதை நம்ம அப்பவே யோசிச்சோமே, நாம விட்டுட்டோம், ஆனா இப்ப அவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னு உங்க மனசுல ஒரு எண்ணங்கள் இருக்கும். சோ உங்களுக்கு சரின்னு பட்டுருச்சு அப்படின்னா ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சுக்கோங்க. யோசிச்சு முயற்சி பண்ணுங்க. எக்காரணத்தை கொண்டும் நீங்க எடுத்த முயற்சியை மட்டும் கைவிடாதீங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுக்கான திருப்பு முனையா கூட அது இருக்கலாம். அதனால என்னைக்குமே முடியாது, நடக்காதுன்னு ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா அதை கேட்காதீங்க. ஒரு தடவை தோத்து போயிட்டோம் அப்படின்னா அவ்வளவுதான் அப்படின்னு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்து இருக்காதீங்க. கண்டிப்பா வாழ்க்கையில அடுத்த முறை முயற்சி பண்ணி பாருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் தடவை தோத்து போனீங்க பாத்தீங்களா, அந்த தோல்வி உங்களுக்கு நிறைய அனுபவங்களை கத்துக் கொடுக்கும். ஸோ என்னோட வாழ்க்கையில இந்த யூடியூப் சேனல் இருக்கு பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் எல்லாம் வீடியோ போடுவேன், அதுக்கப்புறம் அப்படியே விட்டுருவேன், வியூஸே போகல அப்படின்னு. ஆனா மறுபடி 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 நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்ததுனாலதான் என்னால 4000 மணி நேரம் ரீச் பண்ண முடிஞ்சுது, என்னால மானிட்டைசேஷன் வாங்க முடிஞ்சுது. இன்னைக்கு 1 lakh subscribers reach பண்ண போறேன். அதுக்கு காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய விடாமுயற்சி அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு விஷயத்த விடாமுயற்சியா முயற்சி பண்ணி சாதிச்சிருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க முயற்சியே செய்யாதவனுக்கு முதுகெலும்பு கூட வளையவே வளையாதுங்க. ஸோ ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே வளையாது. ஆனா முயற்சி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில அவங்களுடைய எல்லா விஷயமும் அவங்களுக்கு நல்லதாவே நடக்குங்க. நீங்க முயற்சி பண்ணும்போது ஒரு பாறை கூட உங்களுக்காக வளைஞ்சு கொடுக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க நமக்கு மட்டும் ஏன் தான் இத்தனை கஷ்டம் அப்படின்னு கலங்கி போயெல்லாம் நிக்காதீங்க. கஷ்டங்கள் தான் வாழ்க்கையில அடுத்தடுத்த யோசனைகளை கொண்டு வந்து கொடுக்கும். யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு கஷ்டமே இல்லை அப்படின்னா பெருசா ஒரு விஷயத்தையும் யோசிக்கவே மாட்டீங்க. அப்படியே ஜாலியா லைஃப் போயிட்டே இருக்கும். அது ஜாலி தானா அப்படின்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஸோ ஒரு இடத்துல கஷ்டம் வருது அப்படின்னா தான் சந்தோஷத்தோட அருமெல்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. நீங்க வெயில்ல போய் நிற்கும் போதுதான் நிழலோட அருமை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நிழல்லையே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையினுடைய கஷ்டமும் தெரியாது, வெளி உலகமும் தெரியாது. இதே மாதிரிதான் வாழ்க்கையில சந்தோஷம் மட்டுமே இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு வாழ்க்கையே கிடையாதுங்க. அதனால கஷ்டங்கள் வருது அப்படின்னா அது ஒரு அனுபவமா எடுத்துக்கோங்க. அங்கதான் புது புது யோசனைகள் வருங்க. கஷ்டங்களே இல்லைன்னா அப்படின்னா முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணமே நமக்கு இல்லாம போயிடும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க எதிர்ப்புகளை கண்டு என்னைக்குமே பின்வாங்காதீங்க. நீங்க செய்யற எல்லா விஷயமும் கரெக்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல எதிர்ப்புகள் வந்துகிட்டே தான் இருக்கும். நீங்க அதுல இது வரைக்கும் நீங்க எப்படி நடந்திருக்கீங்க அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இதுக்கு மேல சீக்கிரமா வெற்றி பெற போறீங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல உங்களுக்கு எதிர்ப்பு வருது அப்படின்னா, ஓகே நம்ம ஜெயிக்க போறோம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. எது நடந்தாலும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை மட்டும் ஒரு நாளும் கைவிட்டுறாதீங்க. பாராட்டும் புகழும் குனியும் உங்களுக்கு வந்து குவியும் போது என்னைக்குமே குட்டையான வாசல்ல குனிஞ்சு செல்றது மாதிரியான ஒரு அடக்கம் நம்மளுக்கு கண்டிப்பா தேவைங்க. அப்படி இல்லைன்னா நெத்தடி வாங்குறது உறுதியா போயிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கையில உயர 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 பணிவு அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பா தேவை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களை பத்தி மத்தவங்க கிட்ட அவதூறா பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்கள அப்படியே விட்டுட்டு கடந்து வந்துடுறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. உங்களோடு நேரடியா மோதி அவங்களால ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற அந்த சில்லற மனுஷங்க, அந்த கோழைகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தான் உங்களை பத்தின அவதூறுகளை பரப்புவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நீங்க சிங்கம் அப்படிங்கிறத மறந்துட்டு நாய்களினுடைய குறைத்தலுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு உங்க நேரத்தை வீணடிச்சுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. சோ சூரியனத்தை பார்த்து நாய் குலைக்குது அப்படின்னா நாமளும் சேர்ந்து குலைக்க கூடாதுங்க. அவங்க குலைச்சிட்டு போகட்டும் அப்படின்னு விட்டுட்டு உங்க வேலையை நீங்க பார்த்துட்டு வந்துகிட்டே இருங்க. அவங்களுக்கு நீங்க பதில் கொடுக்கணும் அப்படின்னு உங்க ஆதங்கத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்க மரியாதையை இழந்து அவங்களுக்கு ஈக்குவலா நீங்க பேசுறீங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களை விமர்சனம் பண்றவங்களை விட்டுட்டு சிரிச்சுக்கிட்டு அந்த இடத்தை விட்டு கடந்து வந்துடுறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. நீங்க தோல்வி அடையும் போது எல்லாமே யாராவது வந்து உங்களுக்கு தோள் கொடுப்பாங்க, உங்களை உற்சாகப்படுத்துவாங்க அப்படின்னு தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய வெற்றியையும் தோல்வியையும் உங்களுக்கானது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை உணர்ந்துக்கோங்க. இதுல உங்களை சுத்தி இருக்கிறவங்க, இந்த உலகத்துல இருக்கிறவங்களுடைய பங்கு என்ன தெரியுமா? உங்களை வேடிக்கை பார்க்கறதும் கேலி கிண்டல் பண்றது மட்டும்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வெற்றி தோல்வி அப்படிங்கிறது நீங்க தான் அனுபவிக்க போறீங்க, அடுத்தவங்க வந்து அனுபவிக்க மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நீங்க ஜெயிச்சா உங்களை பாராட்டுவாங்க, நீங்க தோத்து போயிட்டீங்க அப்படின்னா உங்களை தப்பா பேசுவாங்க. இதுதான் இந்த உலகம். சோ இந்த உலகத்துக்காக நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்காக கவலைப்படுங்க. நீங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியாத ஒண்ண நானும் இல்ல எனக்கு தெரியாத ஒன்னோ நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கிறதுனால நாம ரெண்டு பேரும் அறிவாளிகள்லாம் கிடையாதுங்க. இங்க எதுக்குமே எல்லை இல்லாத இந்த உலகத்துல எல்லாருக்குமே எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாதுங்க. எல்லாரும் எல்லா விஷயத்துலயும் புலமையா இருப்பாங்க அப்படிங்கிறது இங்க சாத்தியமே கிடையாதுங்க.
தெரிஞ்சதை கூட தெரியாத மாதிரி காட்டிக்கிறாங்க பாத்தீங்களா? அவங்க இன்னும் நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கிறவங்க. அவங்க நிறைய விஷயத்த கத்துக்குவாங்க. ஆனா தெரியாததை கூட தெரிஞ்சது மாதிரி பில்டப் பண்ணிக்கிறாங்க பாத்தீங்களா? அவங்க எதையுமே தெரிஞ்சுக்காம அறியாமையிலேயே கடைசி வரைக்கும் வாழ்ந்துட்டு செத்து போயிடுவாங்க. இதுதான் உண்மை. நமக்கு மட்டும் கடவுள் ஏன்டா கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு இதுக்கு மேல தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. ஏன்னா அந்த கஷ்டங்களை எல்லாம் சமாளிக்கக்கூடிய திறமையும் அந்த கடவுள் நம்மளுக்கு கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்புங்க. ஏன்னா நம்பிக்கை தான் எங்க வாழ்க்கை. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில எல்லாமே பாசிட்டிவா நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.